Hello friends, welcome to Nala vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருநீலகண்டேஸ்வரரை சிறப்பிக்கும் வகையில் அங்கே குரு பூஜை பண்ணியிருக்காங்க. அவரை ஏன் சிறப்பிக்கணும் அப்படின்ற கதையை நான் உங்களுக்கு இதில் நான் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. திருநீலகண்டேஸ்வரர் வந்து ஒரு சிவனோட தீவிர பக்தர். அதனாலே என்னமோ தெரியல, இந்த கோவிலுக்கு வந்து பிரதோஷம் அன்னைக்கு விசேஷ நாட்களில் பார்த்திங்கன்னா அடியார்கள் நிறைய பேர் வருவாங்க. சிவனடியார்கள் நிறைய பேர் வருவாங்க. பெரிய கோவிலில் போய் பார்க்குறத விட நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னாக்கா சிவனடியார்கள் வந்து பாசுரங்கள் படிக்கிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப நல்ல ஒரு குட் பாசிட்டிவ் வைப்ஸாக இருக்கும் அந்த கோவிலில். அவங்க படிக்கிறது, அவங்க பாடுறதெல்லாம் கேட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு ரொம்பவே அது நல்லாயிருக்கும். ஏன் வந்து இந்த திருநீலகண்டேஸ்வரருக்கு வந்து குரு பூஜை பண்ணுறாங்க, ஏன் அவரை சிறப்பிக்கிற மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னாக்கா, இவர் வந்து தீவிர சிவனடியார். இவர் என்ன பேசினாலும், என்ன செயல் செஞ்சாலும், என்ன ஒரு விஷயம் ஆரம்பித்தாலும் ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவார் அப்படின்னா திருநீலகண்டம் திருநீலகண்டம்னே சொல்லுவாராம். ஏன் இவர் திருநீலகண்டம்னு சொல்கிறாரு அப்படின்னாக்கா, அவர் வந்து சிவனடியார்ன்றது நமக்கு தெரியும், அதனால் அவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த திருநீலகண்டம்க்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம சிவன்கிட்ட நம்ம வேண்டுவோம். ஆனால் அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும், பிற உயிர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டுறதுக்கு பேர் தான் திருநீலகண்டம். அடுத்த எல்லா உயிரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் அந்த திருநீலகண்டத்துக்கு அர்த்தம். அதனால் அவர் எது செஞ்சாலுமே ஃபஸ்ட்டு திருநீலகண்டம்னு சொல்லிட்டு தான் செய்வாராம். இவருக்கு முழு பேர் வந்து திருநீலகண்ட குயவனார், மண்ணுடையார் அப்படின்னு இவங்களை சொல்லுவாங்க. குயவனார் அப்படின்னா, குயவன் அப்படின்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சட்டி பானை இதெல்லாம் செய்வாங்கள்ல குயவர்கள், அவங்க தான் இவங்க. இவருமே சாதாரண ஒரு சட்டி பானை செய்கிற ஒரு ரொம்ப ஏழ்மையான ஒரு ஒருத்தர் தான். இவர் தீவிர சிவபக்தர், அவ்வளோதான். இவர் என்ன ஃபஸ்ட்டு இவர் போய் ஒரு தொழில் செய்ய போகிறாரு, அந்த சக்கரத்தில் போய் உட்கார போகிறாரு அப்படின்னா ஃபஸ்ட்டு இவர் என்ன செய்வாருன்னா திருவோடு தான் செய்வாராம். இந்த திருவோடு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த திருவோடை செஞ்சு வீடு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருப்பாராம். இப்போ யாராவது ஒரு ஒரு பக்தர் வராங்க, ஒரு அடியார் வராங்க அப்படின்னா அந்த திருவோடை வந்து காசு வாங்காமல் சும்மாவே அவங்கள்ட்ட கொடுத்துருவாராம், இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி. அது மாதிரி அடிக்கடிக்கு வீடு ஃபுல்லாக வச்சுருப்பாராம். ஒரு சட்டி சட்டி செய்ய போகிறாரு, இல்லை ஒரு பானை செய்ய போகிறாரு அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு அவர் திருவோடு செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் அவர் என்னென்ன செய்வாரோ அதெல்லாம் செய்வாராம். அப்படி போயிட்டுருக்கும்போது ஒரு நாள் இவருக்கு திருமணம் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் திருமண வாழ்க்கையில் இவர் எளியவராக இருந்திருக்காரு. இப்போ எளியவர் அப்படின்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, இன்னொரு பெண்ணோட இவர் வந்து தொடர்பு வச்சுருந்துருக்காரு. அது வந்து இவங்க மனைவிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய வந்துருச்சு. அதை அவங்க மனைவி கேட்கும்போது ஆமாம் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா அவர் சிவபக்தர்ன்றதுனால அவர் பொய் சொல்ல மாட்டார். ஆமாம் நான் செஞ்சுட்டேன், எங்களை என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர் மன்னிப்பும் கேட்டிருக்காரு. ஆனால் அவங்க மனைவி அதை வந்து ஏற்றுக்கவே இல்லை. அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இனி எம்மை தீண்டுவராகில் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்களாம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, என்னை அப்படின்னு மட்டும் சொல்லாமல் எம்மை அப்படின்னு சேர்த்து சொன்னதுனால வாழ்நாள் முழுவதுமாக அவர் துறவற வாழ்க்கையை மேற்கொள்ளணும், இது கடவுள் நமக்கு கொடுத்த தண்டனை, இது யாரோடையுமே எந்த தொடர்புமே வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் அவர் அவருக்குள்ளே மனக்கணக்கு போட்டு அதை வந்து அவர் கடைப்பிடிச்சிட்டு இருந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு சின்ன குடிசை தான் அந்த அந்த வீட்டில் தான் அவங்க ரெண்டு பேருமே இருப்பாங்க. ஒரு பக்கம் சட்டி, பானை, திருவோடு, மடக்கு எல்லாமே இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே தான் அவங்க அத்தனை வருஷமாக இருந்திருக்காங்க. ஒரு நாள் வந்து இந்த மாதிரி பானை செய்யும் போது போய் உட்காந்துருக்காரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் என்ன செய்ய ஆரம்பிப்பார்னா அந்த திருவோடு தான் செய்ய ஆரம்பிப்பார். அப்படி திருவோடு செஞ்சிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வந்து இன்னொரு சிவபக்தர் அந்த வழியாக வந்திருக்காரு. அவரை பார்த்தோன்னே இவருக்கு வந்து அந்த சிவனையே பார்த்த மாதிரி இவருக்கு தோணிருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் போகிறேன், ஒரு முக்கியமான இடத்துக்கு ஒரு முக்கியமான வேலையாக போகிறேன், நான் ஒரு முக்கியமான பொருள் ஒன்று தரேன், அதை நீங்கள் வச்சுக்கோங்க, நான் போயிட்டு வந்து அந்த வேலையை முடிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திருநீலகண்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க. இவர் உடனே வந்து நீங்கள் என்ன வேணாலும் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன், இங்கேருந்து என்ன வேணாலும் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, நிறைய இருக்குது என்கிட்ட, எது வேணாலும் எடுத்துக்கோங்க, நீங்கள் எது கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி குயவனார் வந்து சொல்லியிருக்காரு. அவர் உடனே உள்ளேருந்து பொக்கிஷம் மாட்டம் ஒரு துணியெல்லாம் சுற்றி ஒரு ஒரு பாத்திரத்தை எடுத்து கொடுக்குறாரு. அதை பார்த்தாக்கா திருவோடு தான் இது. இவர் அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, திருவோடு தானே, என்கிட்ட இது நிறையா இருக்குது, இங்கே பாருங்கள் என் வீடு ஃபுல்லாக அடுக்கி வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கு உடனே அந்த சிவபக்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னாக்கா, இது ஒன்னுட்ட உள்ள திருவோடு கிடையாது, ஒன்ன உன்னோடதை விட இது வந்து சிறப்பு வாய்ந்தது, இது அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட சிறப்பெல்லாம் அவர் சொல்கிறாரு. அப்படியா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போய் அவங்க வீட்டுக்குள்ளே உள்ள ஒரு பெட்டியில் கொண்டு போய் அந்த குயவனார் வச்சுட்டாரு. வச்சுட்டு என்ன பண்ணுறாருன்னா இவர் போயிடுறாரு, இந்த சிவபக்தர் போயிடுறாரு. போய் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து திரும்பி வந்து என்னோட பாத்திரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி குயவனார்கிட்ட கேட்குறாரு. அந்த குயவனார் என்ன பண்ணுறாரு, இதோ எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த பெட்டியை திறந்தாக்கா அந்த பாத்திரம் அதுக்குள்ளார இல்லை. இல்லைன்னு சொன்னோன்னா அவருக்கு ரொம்ப படபடப்பாயிடுச்சு, பதட்டமாயிடுச்சு. அங்கேருந்து வந்து ஐயோ இல்லையே என்ன பண்ணுறது, நான் உங்கள்கிட்டருந்து வாங்கி கொண்டு போய் அதுக்குள்ளே தான் வச்சேன், எங்கே போச்சுன்னு தெரியல, நிஜமாக நான் பொய் சொல்லலை, நான் திருடலை அப்படின்னு சொன் சொல்லி எவ்வளவோ மன்றாடுறாரு. அவரோட மனைவியும் வந்து எவ்வளவோ சொல்கிறாங்க, அந்த பாத்திரத்தை அவர் வாங்கி அதுக்குள்ளே தான் வச்சார், நானும் பார்த்தேன், அவர் பொய் சொல்ல மாட்டார், நம்புங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அந்த சிவபக்தர் வந்து ஒத்துக்கவே இல்லை. இல்லை இது நீ தான் எடுத்துருக்கணும், இந்த பாத்திரத்தை நீ தான் எடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அடித்து பேசுகிறாரு. நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. ஏன் நான் எடுத்துருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, என்னட்ட இதே மாதிரி நிறைய பாத்திரம் இருக்குல்ல, அப்புறம் ஏன் நான் அதை எடுக்க போகிறேன் அப்படின்னோடனே, உன்னிட்ட இவ்வளோ பாத்திரம் இருந்தாலும் இதோட சிறப்புகளை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன், வேறு யாருக்குமே தெரியாது, அதனால இந்த பாத்திரத்தை நீ தான் எடுத்துருக்கணும்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. இப்படி பேசிகிட்டே இருக்கும்போது ஊர் மக்கள்கிட்ட அழைச்சிட்டு போய் இதுக்கு ஒரு நீதி வேணும்னு சொல்லிட்டு சிவபக்தர் வந்து நீலகண்ட குயவ திருநீலகண்ட குயவனாரையும் அவங்களோட மனைவியையும் அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனாக்கா இந்த மாதிரி ரொம்ப வயசாயிடுச்சு அவங்களுக்கு, கிழவன் கிழவியே ஆயிட்டாங்க. அழைச்சிட்டு போனோன்னே அப்போ அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி இவங்க தான் எடுத்துருக்கணும் என்னோட பாத்திரத்தை அப்படின்னு சொன்னோன்னே இவங்க ரெண்டு பேரும் இல்லவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே அப்போ அந்த சிவபக்தர் சொல்கிறாரு, சரி ஓகே அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இல்லை அப்படின்னு நான் எப் எப்படி நம்ப முடியும் அப்படின்னா, நீங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சத்தியம் சொல்லுங்கள் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த எ உங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல உள்ள ஒரு குளத்துல போய் நீங்கள் நீங்கள் ரெண்டு பேரும் தண்ணியில் முழுகி நான் இதை எடுக்கலை, என்னை மன்னிச்சிருங்க, என்னை நம்புங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே, அவ்வளோதானே செஞ்சுட்டா போச்சு, நான் எடுக்கலை அதனால் நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த திருநீலகண்ட குயவனாரும் அவங்க மனைவியும் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அதில் ஒரு நிபந்தனை இருக்குது. என்னன்னா, ரெண்டு பேரும் கையை பிடிச்சிட்டு தான் நீங்கள் அந்த குளத்துக்கு குளத்துக்குள்ளே நீங்கள் முழுகணும் அப்படின்னோடனே இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்களாம். ஐயோ இது முடியாதே, நான் தான் சத்தியம் பண்ணியிருக்கேனே, எப்படி முடியும், என்னால் வந்து ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிக்க முடியாதேன்னு ரெண்டு பேரும் ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்த்துக்கிறாங்களாம். அப்போ ஊர் மக்கள்லாம் சொல்கிறாங்களாம், இவ்வளோ வயசாகி இவ்வளோ கிழவன் கிழவியாகி நீங்கள் ஒருத்தர் கையை ஒருத்தர் பிடிச்சி தண்ணியில் முழுகிறதுக்கு உங்களுக்கு என்ன வெக்கம் வந்திருக்கு, அப்போனா நீ உண்மையிலேயே அந்த பாத்திரத்தை நீ தான் எடுத்திருக்க அப்படின்ற மாதிரி ஊர் மக்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஊர் மக்கள்லாம் தன்னோட கணவரை ரொம்ப இழிவாக பேசணுன்னா அந்த மனைவிக்கு பொறுக்க முடியல. சரி ஓகே இப்போ எதை நம்ம சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அது காரணம் கிடையாது, என்ன அப்படின்னா இருபத்தஞ்சி வயசில் வந்து இந்த மாதிரி என்னோட கணவர் வந்து வேறோட பொண்ணோட தொடர்பு வச்சுருக்காருன்னு தெரிஞ்சோன்னே இனி எம்மை தீண்டுவராகில் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லி நான் சத்தியம் வாங்கிட்டேன். அதனால அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் அப்படி தான் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் தீண்டிக்க மாட்டோம், பே பேசிக்க மாட்டோம், இப்படி தான் ஒரு வீட்டில் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. அந்த ஊர் மக்கள் அனைவருக்குமே ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சாம். சரி ஓகே, ஓ உங்களுக்குள்ளே இப்படி ஒரு சத்தியம் இருக்கா, அப்போனா நீங்கள் அதை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி சிவபக்தர் என்ன சொல்கிறாரா, நான் ஒரு குச்சி தூக்கி தண்ணியில் போடுறேன், இந்த பக்கம் அவரும் இந்த பக்கம் நீங்களும் பிடிச்சி முழுகி எந்திரிங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னோன்னே, சரி நாங்கள் அப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒத்துக்கிட்டாங்களாம். சரின்னு இவர் குச்சி தூக்கி போட்டோன்னே இந்த பக்கமும் அவரும் இந்த பக்கமும் இவங்களும் முழுகி எந்திரிச்சா என்ன எப்படி இருக்காங்களாம், இருபத்தஞ்சு வயசில் அவங்க எப்படி இருந்தாங்களோ, அப்போ என்ன உடை அணிஞ்சிருந்தாங்களோ, அப்போ என்ன தோற்றத்தோடு இருந்தாங்களோ அதே தோற்றத்தோட திரும்பி முழுகி எந்திரிக்கிறாங்களாம். அப்போ எல்லாருக்குமே ஒரே ஆச்சரியமாக போயிட்டான். அப்போ சிவன் சொன்னாராம், அப்போ வந்தது வந்து சிவ சிவபக்தர் கிடையாது, அவர் உண்மையான சிவன். அவர் சொன்னாராம், நீ என் மேலே உள்ள ஒரு பக்தியில் என் மேலே பண்ண ஒரு சத்தியத்துக்காக உங்களோட எத்தனை வருஷ காலத்தையும் இந்த இல்லற வாழ்க்கையை நீங்கள் வாழாமல் நீங்கள் வந்து கழிச்சிட்டீங்க, அதனால இனிமே உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமாக வாழுங்க, வாழ்ந்து முடிச்சுட்டு நீங்கள் என்னோட அடி வந்து நீங்கள் சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்திட்டு அவர் மறைஞ்சிட்டாராம். சிவனும் சக்தியும் சேர்ந்து வாழ்த்திட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்களாம். அதான் இந்த இந்த கோயிலோட கதை, இந்த திருநீலகண்ட குயவனாரோட கதை இதுதான். இங்கே வந்து சிவன் சிவலிங்கம் மாதிரி அன்னத்தில் செஞ்சு அந்த அந்த பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அன்னத்தை வந்து இலையில சாப்பிடாம கையில் எடுத்து ஒவ்வொரு பொடி எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அந்த சாதத்தை நம்ம வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு உடம்புல ஏதாச்சும் வியாதி இருந்தாலும் சரியாக போயிடும், இல்லை குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த பிறக்கும், கல்யாணம் ஆகாமல் இருந்தாங்கன்னா கல்யாணம் ஆகும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அந்த சாதத்தை இந்த திருவோட்டில் வச்சு ரொம்ப வருஷமாக குழந்த இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க, குழந்த பிறக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. திருவாரூர் பெரிய கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த கோயிலுக்கும் வந்து இந்த சாமியை கும்பிட்டுட்டு போங்க. குடும்பம் நல்லாயிருக்கும், எல்லாருமே நல்லாயிருப்போம்.
நானும் அந்த அந்த அன்னத்தில் ஒரு கைப்பிடி அன்னம் நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். கடைசியாக அன்னதானம் போட்டாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.